வணக்கம். உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுகிறேன். என்ன சப்ஜெக்டை பற்றி பேச போகிறேன்னாக்கா, ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி இப்போ உங்கள் முன்ன நான் பேச போகிறேன். எதனால் நான் இந்த சேவையில் இறங்கினேன், எதனால் பிறருக்கு உதவி செய்ய துணிஞ்சு இறங்கினேன், என்னுடைய அனுபவம். ஏனென்றால் 2004இல் வேளாங்கண்ணி கோயிலுக்கு நாங்கள் குடும்பத்தோடு ஒரு அந்த மாதாவை தரிசிக்க போனோம். கிறிஸ்மஸ் முடிஞ்சு நைட்டு மாஸ் முடிஞ்சிச்சு. மறுநாள் 26 டிசம்பர் 26 காலையில் எல்லாருமே கிளம்புனோம். எல்லாருமே டிஃபன் பண்ணோம். வேன்காரர்கிட்ட ஐயா கிளம்பிடலான்னு சொன்னோம். அவரும் கிளம்ப ரெடி ஆகிட்டாரு. நான் உட்காந்துக்கிட்டு என் மகள், சின்ன மகள் சந்தியாவிடம் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துட்டு வான்னு சொன்னேன். இந்த பாப்பாவும் தண்ணி எடுக்க போயிடுச்சு. அவ்வளோதான். ரெண்டே நிமிஷத்தில் மேலேருந்து ஒரு சவுண்டு, அந்த மூணாவது ஃப்ளோர், லிட்டில் பவர் லாட்ஜ் மூணாவது ஃப்ளோர்லேருந்து அண்ணா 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 அண்ணான்னு சொல்லிட்டு, நானும் என்னடா இது வேளாங்கண்ணியில் யாரும் சண்டை பண்ணுது, வேற ஏதோ பண்ணுதுன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்தேன். சும்மா திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 அடி ஹைட்டில் சுனாமி என்ற கோரத்தாண்டவத்தோடு அந்த கடல் நீர் வந்து அடிச்சது. அடிச்சதுல அந்த கடலில் உள்ள அந்த கடல் ஓரத்தில் இருக்கிற எவ்வளோ பேர் குளிச்சிட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் 400 பேர் அப்படியே தண்ணியோடு வந்து அந்த அந்த லிட்டில் பேர்ல் லாட்ஜில் செவுத்துல இடிச்சிட்டு கீழே விழுந்தாங்க. எல்லாரும் இப்படி பார்க்குறேன், ஐயோ போது என்னாலே ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே தண்ணி அடிச்சுக்கிட்டு போட்டு இந்த ஒரு கொடி மரத்தில் கொடி பறக்கிறதுல போல நான் ஒரு கேட்டை பிடிச்சிட்டு பறக்கிறேன். ஒரு என் சின்ன மகள் தண்ணி பிடிக்க மாட்டேன், ஐயோ சின்ன மகள் போயிட்டா, முடிஞ்சிச்சு, என் மகன் இறந்துட்டா சொல்லிட்டு ஐயோ ஐயோ ஆண்டவரே ஆண்டவரேன்னு கத்திட்டு என்னுடைய வாய்ஸ் கட் ஆயிடுச்சு. வெறும் காற்று தான் வருது, தண்ணி இல்லை. கண்ணு கெட்டின தூரம் சுற்றி நின்றுச்சு. சும்மா பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி தண்ணி வந்து ரிட்டர்ன் போனதுல எல்லாரையும் வாரிட்டு போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாருமே ஓடிடுங்க, இனி வந்து மறுபடியும் வரும் சுனாமின்னும் போது அந்த தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி அழிஞ்சு அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து உடனே என் மகனை ஆகாசத்துக்கு போட்டுக்கிட்டு என் மகளை எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நான் சும்மா டோல நடந்து வரும்போது திடீர்னு ஒரு வயசானவரை வந்து நான் மெரிக்கிறேன். உள்ளுக்குள்ள இறந்து போனவர். மறுபடியும் இப்படி வந்து இப்படி பண்ணும்போது ஒரு குழந்தை தலையை மெரிக்கிறேன். ஐயோ என் கால்கடியில் ஏகப்பட்ட பணங்கள், ஏன்னா உடனே மேலே வர இந்த மாதிரி பார்க்குற இடத்துல எல்லாம் போனாங்க. ஐயோ ஐயோன்னு கட்டும்போது இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவுடைய தாலி சரடோட தொங்கிட்டு இதுவரையும் தான் இருக்கிறாங்க. மீதி எங்கன்னே தெரியல, வாய் மட்டும் அசையுது. இந்த பக்கம் பார்த்தா அப்படியே உரத்துடைய பாடிகளை பார்த்தீங்கன்னா சின்ன பண்ண பிச்சுக்கு போச்சு. ஏன்னாக்கா அந்த கடல் ஓரத்தில் இருக்கிற குப்பத்தில் உள்ள மீனவர்களுடைய எல்லாரும் குடிசை பகுதியை இடிஞ்சு அந்த ஆஸ்பரா சீட்டெல்லாம் ஒரு ஒருத்தரோட குத்திக்கிட்டு அப்படியே அப்படியே வந்து மணலில் நின்றுச்சு. அந்த மாதிரி கோர தாண்டவத்தை நான் பார்த்து என்னால் முடியாமல் எனக்கு முன்னே நான் போன வேன் வந்து ஸ்பீடாக எடுத்துன்னு போனதுல அந்த வேனை எங்களுக்கு மிஞ்சிச்சு. உடனடியாக உடனே எல்லாரையும் ஏற்றி கொண்டு எங்கள் வீட்டில் ஒரு சாவு விழுந்தது போல் எல்லாருக்கிட்டையும் நாங்களும் பாடி ஏற்றிட்டு போகிறோம், நாங்களும் பாடி. ஏன்னா எல்லாருமே வந்து வேனை தட்ட ஆரம்பிச்சாங்க. சார் சார் இங்கே ஒரு 2 பாடி இருக்குது, இங்கே ஒரு 10 பாடி இருக்குது, வேனில் ஏற்றுங்க ஏற்றுங்கன்றாங்க. அங்கே எங்கேயுமே ஒரு ஃபயர் சர்வீஸ் வரதுக்கு 108 வரதுக்கு எங்கேயுமே வழி கிடையாது. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா பழைய வேளாங்கண்ணி இந்த 2 கிலோமீட்டருக்கு ஃபுல் தண்ணி. அந்த டைமில் தப்பிக்கிறதே பெரிய விஷயம். அந்த மாதிரிலாம் என்னுடைய குடும்பத்தை எல்லாரையும் தூக்கிட்டு வந்து அங்கேருந்து வேனை எடுத்துக்கிட்டு நாங்கள் போகும்போது வேன் ஸ்பீடாக போக முடியல, நடந்து கூட போயிடலாம் சீக்கிரமாக. ஏன்னா எல்லாமே ரோட்டில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கடலூர்லேருந்து விழுப்புரம் சைடில் போயிடலாம், கடலோரத்துலேயே வேணாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து இப்படி இது பண்ணி விழுப்புரம் வரும்போது சின்ன ஒரு நைட்டு 3:30 மணி இருக்கும் நாங்கள் வரும்போது. சின்ன ஒரு குடிசை பகுதியில் ஒரு டீ கடை இருக்கும், குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம், எல்லாருக்குமே சேரும் சகதியமாக இருக்கும். அப்போ கதவு தட்டும் போது அந்த அம்மா வந்து யாருங்க போது, அம்மா இதெல்லாம் டீ இருக்குண்ணா, டீ எல்லாம் ஆகிப்போச்சியா, என்ன எங்கே சுனாமியில் மாட்டீங்களா? ஆமாய்யா, எல்லாம் அதுதாங்க சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் எந்த ஊருன்னாங்க? அம்மா நாங்கள் மெட்ராஸ்லேருந்து வந்துருக்கோம். மெட்ராஸே அழிஞ்சு போச்சு அப்படின்ட்டாங்க. அப்போ ஃபோன் தொடர்பு இல்லை, எந்த தொடர்பும் இல்லை, எல்லாமே துண்டிச்சு போச்சு. என்ன பண்ணுறது, நிர்கதி ஆகிட்டோம், பட்டினியும் பசியும் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு கிளாஸ் பாலில் சுடு தண்ணி ஊற்றி எல்லாருக்குமே ஒரு கிளாஸ் சுடு ஒரு காப்பி மாதிரி கொடுத்தாங்க. அது சாப்பிட்டோம். உனக்கு எத்தனை பசங்கன்னு சொன்னாங்க. எனக்கு 3 பசங்கம்மா. அது எந்த பிள்ளைங்களுக்கு தர்மம் பண்ணியோ இன்னைக்கு உன் பிள்ளைங்க முழுசா இருக்குதுப்பா. எல்லாருமே எங்கள் அம்மா போயிட்டாங்க, அப்பா போயிட்டாங்க, நாங்கள் குடும்பமே போயிடுச்சுருந்தா இது வரையும் எங்கே வந்து சொல்லிட்டு போகிறாங்க, நீ எல்லாருமே முழுசா இருக்கிறாங்க அப்படிங்க. ஆனால் நீங்கள் எந்த பிள்ளைங்களுக்கு நீ தர்மம் பண்ணியோ உன் பிள்ளைங்க முழுசா கட்சிங்க. அப்போதான் நான் நினச்சேன், கும்பகோணத்தில் தீ விபத்தில் கருகி ஒரு ஸ்கூலில் 130 குழந்தைங்க இறந்ததுல அப்போ எனக்கு வந்து சிக்கன் குனியா அந்த இடத்துக்கு போக முடியல. உடனே 16வது நாள் இதே ஸ்டான்லி நகர் பக்கத்தில் 4 ஸ்கூலில் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2500 குழந்தைங்களுக்கு 1லேருந்து 5வது வரைக்கும் பிள்ளைங்களை மட்டும் கூப்பிட்டு 2800 குழந்தைங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு 16வது நாள் சிறப்பாக நான் பண்ணேன். அதே கும்பகோணத்துலேருந்து அந்த சமையல் செய்ய மாஸ்டர்கள் எல்லாம் வர வச்சு மிக மிக தேவஸ்தானத்தில் செய்கிற மாதிரி அந்த மாதிரி சாப்பாடு போட்டு அந்த குழந்தைங்களுடைய அந்த எல்லாருக்கிட்டே கேண்டல் கொடுத்து ஒரு பேரணி மாதிரி நடத்தி அந்த மாதிரி பெரிய விழா பண்ணேன். அந்த விழா பண்ணதுனால அந்த குழந்தைகளை நான் காப்பாத்தினால என்னுடைய குழந்தைகளை இன்னைக்கு வந்து காப்பாற்றப்பட்டதுன்றது பெரிய விஷயமாயிடுச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மாதா கோயிலுக்கு போது ஆண்டவரே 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 தான் கத்துனேன் நான். அப்பதான் ஆண்டவருடைய மகிமை தெரிஞ்சது எனக்கு. ஆகையால சேவை செய்யுங்க, அந்த சேவையினுடைய பலன் வந்து உங்களுடைய உயிர் போற டைம் அது உங்களை காப்பாற்றும். இப்படிக்கு டாக்டர் சி வெங்கடேசன், உங்கள் சமூக ஆர்வலர்.